வணக்கம், CHRIS LAND PROMOTER. Kanyakumari மாவட்டத்தில் நாகர்கோவில் பார்வதிபுரம் பகுதியில் இந்த வீடு விற்பனைக்கு இருக்குது. நீங்கள் இப்போ பார்க்கக்கூடியது நல்ல ஃப்ரண்டேஜ் உள்ள வீடு, ஒரு பங்களா வீடு தான். உங்களுக்கு ஒரு நல்ல பெரிய பட்ஜெட்டில் பெரிய வீடு. வீடு கட்டி ஒரு 6-7 வருஷம் ஆயிடுச்சு. மொத்தம் 15.5 சென்ட் இருக்குது வீடு. முன்ன பேக்லேயும் இடம் இருக்குது, பேக்லேயும் ஒரு பாதை இருக்குது உங்களுக்கு. ரெண்டு பக்கம் பாதை. இது மெயின் பாதை, பேக்கில் ஒரு 10 அடி பாதை வருது உங்களுக்கு. இந்த வீடு விற்பனைக்கு இருக்குது. நாகர்கோவில் பார்வதிபுரம் பகுதியில் இருக்குது. பெரிய பட்ஜெட்டில் நீங்கள் டவுன் பக்கத்தில், எனக்கு பார்வதிபுரம் பக்கத்தில் வீடு எது பார்த்துட்டு இருந்தீங்கன்னா இந்த வீட்டு வாங்கலாம். நீங்கள் வீடு வடக்கு திசையை பார்த்து இருக்குது. பார்வதிபுரம் பகுதியில் நீங்கள் எஸ்எஸ் நகர், கிறிஸ்டோபர் நகர், அப்புறம் உங்களுக்கு தென்றல் நகர், இப்படி பாரதி பல அந்த பாலத்து பக்கத்தில் இருக்குது பார்த்தீங்களா, அந்த ஏரியாவில் இந்த வீடு வரும், விற்பனைக்கு வரும். வீடு நல்ல புது மாடலில் தான், சூப்பரான வீடு. ஒரு 2000 ஸ்கொயர் ஃபீட்டுக்கு மேலே தான் இருக்குது. ஒரு பங்களா வீடு. வீடு ஒரு பெரிய பட்ஜெட் இது. உங்களுக்கு 1,60,00,000 ரூபா கேட்குறாங்க இந்த வீட்டுக்கு. ஏன்னா உங்களுக்கு இடம் அதிகமாக இருக்குது. ஒரு 15.5 சென்ட் இருக்குது. ரெண்டு பக்கம் பாதை, பேக்லேயும் பாதை இருக்குது. இப்போ நம்ம பார்க்குறது முன்னாடி வீட்டு முன்ன உள்ள பாதை தான். பெரிய கேட்டு போட்டிருக்காங்க. வீடு நல்லா இருக்குது பார்க்குறதுக்கு. வீடியோ பார்த்துட்டு நம்ம உங்களை வாங்கணும் நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். தயவுசெய்து சில ஆள் வாட்ஸ்அப்பில் நீங்கள் place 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 location location இப்படி சொல்கிறீங்க. தயவுசெய்து நீங்கள் கால் பண்ணி கேளுங்க. நான் உங்களுக்கு கரெக்டான லொக்கேஷனோ பிளேஸோ நான் எல்லாம் உங்களுக்கு சொல்கிறேன். நம்பிக்கையோட CHRIS LAND PROMOTERில் நீங்கள் இடம் வீடு வாங்கணும் நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா நேரடியாக தொடர்பு கொண்டுட்டு வாங்க. உங்களுக்கு நல்ல ப்ரைஸில் முடித்து தருவோம். லொக்கேஷன் கேட்டுட்டு கேட்குறாங்க ரொம்ப ஆள், ஆனால் வந்து பார்க்க மாட்டாங்க. அதனால் வாங்கணும், இடம் வீடு பார்த்துட்டு இருக்கிறீங்க, நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா CHRIS LAND PROMOTER மூலமாக வாங்கணும் அப்படி நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா கால் பண்ணுங்கள். உங்களுக்கு நல்ல ப்ரைஸில் முடித்து தரலாம். நன்றி, வணக்கம். நல்லதே செய்வோம், நமக்கு நல்லதே நடக்கும்.